மக்களை, இன்றைக்கான லைவ் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரத்துக்கான மூணாவது டாஸ்க் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் பிக் பாஸ் டீம் ஜெயிக்கிறாங்க. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கும் பிக் பாஸ் டீமுக்கும் லாக்கர் ஓப்பன் பண்ணுறதுக்காக ஒரு விதமான டாஸ்க் வச்சு அதில் வெற்றி பெறுறவங்க வந்து இவ்வளோ பாயிண்ட் அப்படின்னு கொடுத்து லாக்கர் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம இந்த வாரங்களில் பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து இப்போ லைவ் அப்டேட்டில் வந்து பிக் பாஸ் டீம் ஜெயிச்சிருக்கு. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் அண்ணன் மாதிரி யூனிக் டேலண்ட் பர்சன்ஸ்லாம் இருக்கும்போது மைண்ட் ஒர்க்கு மாதிரி கேமாக இருக்கட்டும், ஹல்க்கு மாதிரி வந்து தூக்கி போட்டார் பார்த்தீங்களா, வேற லெவல் ஹல்க்கு. ஆனால் அதை எல்லாருமே கொண்டாடுறத விட்டு போட்டி அவங்க கிரெடிட் எடுத்துக்கிறதுக்காக நம்ம அப்படி இப்படிங்கிற பேசுகிறாரு. அது கண்டுபிடிச்சிட்டார் விக்ரம் அண்ணன். கண்டுபிடிச்சிட்டு கிரெடிட்லாம் நீங்கள் ரைஸ் பண்ணாதீங்க. பிரவீன்லாம் இன்னைக்கு போயிட்டு அதை உட்காந்து அந்த கேப் போடுறதா இருக்கட்டும், சபரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பேசியிருந்தார். நீங்கள் நல்லா கவனிக்கணும். அவர் மட்டும் இன்னைக்கு ஒவ்வொரு ஆளையும் தூக்கி அப்படி கடாசிலினா இவரெல்லாம் ஓடி போய் கேப்லாம் போட்டிருக்க முடியாது மக்களே. ஆனால் விக்கல் விக்ரமன்ன மாதிரி யூனிக்கான டேலண்ட் பர்சன்ஸ்லாம் வெளியில் அதிகமாக தெரியுது. நீங்களாம் தான் கவனித்து கொண்டுட்டு வந்து அவரை கொண்டாடணும். அவ்வளோ டேலண்ட் பர்சன்ஸ் எல்லாம் உள்ளே விட்டுட்டு இவங்கள மாதிரி சும்மா அங்கே கூட்டத்தில் கோல் போட்டுட்டு இருக்கிறவங்களை எல்லாம் அப்படியே ஹைஃபில் கொண்டு போய் காமிச்சிட்டு இருக்கிறீங்க. நம்ம சேனல் வந்து தெளிவான தகவல்களை பரிமாறிக்கிட்டே இருப்போம். அதனால விக்கல் விக்ரமெல்லாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய சூப்பரான போட்டியாளர். ஓகே ப்ரோ, இன்னைக்கு என்ன கதை என்ன டாஸ்க்கு அப்படிங்கிற தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாப்பிட்ற டாஸ்க். சாப்பாட்டில் ரெண்டு விதமாக, அதாவது ஒரே மாதிரி ஒரு ரெண்டு பொருளை கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அதை சாப்பிட்டு பார்க்கணும். ஒன்று வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு சாப்பாட்டில் ஒரு நார்மல் அது சாப்பாடு எப்படி இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து இப்போ நம்ம விக்கல் எண்ணெய் சாப்பிட்ட மாதிரி வேற லெவல் ஆக்டிங்க, அதை பற்றி நீ பேசலாம். தயிர் சாப்பாட்டில் நார்மல் தயிர் சாப்பாடு ஒரு பக்கம் வச்சிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கம் உப்பு கலந்து சர்க்கரை கலந்து அந்த மாதிரி வச்சிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் ஃபேஸில் வந்து ரியாக்ஷன் தெரியக்கூடாது. ஆப்போசிட்லேருந்து பார்க்குறவங்க கண்டுபிடிச்சி இல்லை இது வந்து அத்தான் அது வந்து செத்தான், அந்த ஃபுட்டுக்கு அப்படி தான் ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணி பழத்தை சேர்த்துக்கலன்னு அதனால ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சுற்றின கதை, அது ஒரு கதை அப்படி இருக்குது. ஐயோ சாப்பிட்ற டாஸ்கில் தண்ணி பழத்தை விட்டு சாப்பிட்டீங்கன்னா சும்மா இருப்பாங்க. ஐயோ நீங்கள் ஒரு டீம் ஒர்க்காக செயல்படுறீங்க, நீங்கள்லாம் வந்து ஒரு இது பண்ணுறீங்க அது பண்ணுறீங்க, என்ன சேர்த்திக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் ஒரு ஃபேவரிசம் காட்டுறீங்க அப்படி இப்படின்ட்டு அந்த ஆள் ஒரு பக்கம் கத்திட்டு கிடந்தாரு. சரி ஓகே, நம்ம கேம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். இந்த ரெண்டு ஒரே மாதிரி ஃபுட்டில் ஒரு நாலு நாலு பேராக பிரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 7 பேர் உள்ளே இருக்கிறாங்க, 7 பேர் பங்கேற்கிறாங்க. அந்த ஃபுட்டை எடுத்து சாப்பிட்டு பார்க்கணும். சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனில் வந்து அது அத்தான் இல்லை செத்தான், இது ஒரிஜினல், இது வந்து டூப்ளிகேட் அப்படிங்கிறது அவங்க ரியாக்ட் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த கேமில் வந்து அவங்க வின் பண்ணாங்க. யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க வின் பண்ணாங்க. அது எனக்கு தெரிஞ்ச அதிக மதிப்பீடு எடுத்து பிபி டீம் தான் ஜெயிச்சது. கிட்டத்தட்ட விக்கல் இருக்கிற டீம் பிபி டீம். அப்படி ஏன் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, யூனிக்காக ஒன்று ரெண்டு பாயிண்ட்டை நோட் பண்ணி சொல்கிறாருங்க. இந்த பாயிண்ட்டுக்கு இப்படி எடுங்க, ஒன்றுமே இல்லை, லாக்கர் ஓப்பன் பண்ணி 1000 பாயிண்ட்டுகளுக்கு இப்படி எடுங்கும் போது அந்த இடத்துல கூட ஐடியா அவர் கொடுக்குறாரு. அப்புறம் எப்படி அண்ணனை பற்றி பேசாமல் இருக்க முடியும்? ஐடியா கொடுக்குறாரு. ஐடியாவில் யூனிக்காக டேலண்டாக ஒன்று ரெண்டு அழகாக பேசுகிறாரு. அப்போ ரொம்ப கூர்ந்து கவனித்து பார்த்தோம்னா, ஓ எல்லாருக்குமே ஐடியா கொடுக்குறதுல பக்காவாக இருக்காரு. அப்போ கேம் விளையாடுறதுல கம்மியாக இருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹல்க்கு மாதிரி ரெண்டு பேர்த்த தூக்கி கெடாசுனாரு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிற டாஸ்கில். ஓகே, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தயிர் சாதம் ஒன்று கொடுத்தாங்க. அந்த தயிர் சாதத்தில் வந்து மனுஷன் உப்பு இருந்ததா சர்க்கரை இருந்ததா என்ன இருந்ததுன்னு தெரில. ஆனால் சாப்பிட்டு சும்மா அப்படியே ரியாலிஸ்டிக், அப்படியே ரியலாக இருக்கிறாரு. அதில் ஒன்றுமே இல்லைப்பா, அது தெளிவான சாப்பாடு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி ஆக்டிங்லாம். ஓ பர்ஃபார்மர்லாம் விக்ரமனா எங்கே இருந்தேனா அப்படி கேட்டுறீங்க, அப்படி தான் காமிச்சாங்க. கண்டுபிடி வேற லெவலில் பிபி டீம் வந்து அந்த டாஸ்கில் ஸ்கோர் பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பிக் பாஸ் ஒரு 1000 பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்ம தண்ணி பட ஒரு பக்கம் சாப்பிட்ற டாஸ்கில் சேர்த்தாம போயிட்டாங்கன்னு ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தாங்க. சுபிக்ஸா வந்து சாப்பிட்டுட்டு அது அத்தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நல்ல ஃபுட்டு. கனியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஆக்டிங் போட்டாங்க. என்ன சாப்பிட்டாங்கன்னா அப்படியே அவங்களோட ரியாக்ஷன்லாம் தெரியவே முடியாத மாதிரி கிட்டத்தட்ட பயங்கரமாக நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கான அந்த டாஸ்க்கு முடிவுக்கு வந்ததில் BB9 வந்து நல்லா ஸ்கோர் பண்ணிக்கிறாங்க. லாக்கரில் போயிட்டு அந்த பர்டிகுலர் டைமில் வந்து அந்த கொடுக்குற பர்டிகுலர் டைமுக்குள்ளார வந்து இனி யார் வந்து தேவையான பொருட்களை எடுத்துகிட்டு வர்றாங்க அப்படிங்கும்போது BB9 team அப்படிங்கிறதுனால கம்பல்சரி விக்கலண்ண சபரி ஓரளவுக்கு நல்ல டேலண்டாக பிளான் பண்ணி அழகாக முடிவு பண்ணி சுபிக்ஸெல்லாம் பாருங்கண்ணே, போன டாஸ்கில் உள்ளே போயிட்டு ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து அது எக்ஸ்ட்ரா அந்த அமௌண்ட்டை மீறினா மொத்தமாக பொருளும் காலியாயிருக்கும் போது டக்குன்னு அந்த டைம் முடியிருக்கு 15 செகண்டுன்னு நினைக்கிறேன், அது முடியிருக்குள்ள டபக்குன்னு தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டேலண்டாக யோசிக்கிறாங்க. எனக்கு கிட்டத்தட்ட விக்ரமன் கூட இருந்து நம்ம ரம்யாவுக்கு, சுபிக்ஸாக்கு, சபரியானுக்கெல்லாம் ஓரளவுக்கு எல்லாருமே ஒரு டீமாக பக்காவாக திங்க் பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோவில் உங்களுக்கு விக்ரமனை பற்றி இல்லை சபரியை பற்றி நம்ம கனியை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ, பிக் பாஸ் டைட்டில் யார் அடிக்க வாய்ப்பு இருக்குது, யார் டேலண்டாக விளையாடுறாங்க, யார் வந்து ஒஸ்ட் பிளேயர், யார் பெஸ்ட் பிளேயருங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய் மக்களே.